வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச்சில் தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வர முதல் ஆப்ஷன் உள்ளே போனீங்கன்னா தமிழ் ஜியோ இன்ஃபோ வரும். அதை நான் இன்ஸ்டால் பண்ணிட்டுக்கிறேன், அதனால் டேரெக்டாக ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதில் போயிட்டு உங்கள் ஃபோன் நம்பரை வச்சு ஓடிபியை வச்சு முதல்ல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கணும். அது உள்ளே போனீங்கன்னா நான் நேமும் இமெயில் ஐடியும் கேட்கும். அதுவும் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிக்கினீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி வரும். அதில் லொக்கேஷன் எனேபிள் பண்ணிட்டு தான் நீங்கள் போகணும். அது கீழே இருக்கிற இந்த கிராஸ் ஹேர் பட்டன் லிஜெண்ட்டுக்கு மேலே இருக்குது பாருங்கள். அந்த கிராஸ் ஹேர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அது போகும். அதில் இருக்கிற அந்த மேப்பை நீங்கள் கிளிக் பண்ணவொடனே அதில் இருக்கிற டேட்டாவை ஃபெச்சிங் பண்ணோம். அதில் கீழே ஏ ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்கன்னா அது டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ அது ஃபுல் நம்பராக இருக்கிறதுனால அதுக்கு தனி டீட்டெயில் இல்லை, அதனால் பக்கத்தில் இருக்கிற நம்பருக்கு போகிறேன். அதில் இருக்கிற அந்த 3A 1A 1B அதை செலக்ட் பண்ணால் அந்த ஏ ரிஜிஸ்டர் காட்டுது பாருங்கள். அதில் கீழே பட்டா நம்பரும் 3938 காட்டும். எஃப்எம்பி ஸ்கெட்ச் வேணுனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பட்டா நம்பரை டேரெக்டாக கிளிக் பண்ணால் வர மாதிரி இப்போதைக்கு வைக்கல. நம்ம அதில் பார்த்த 3938ன்றதை அடித்து சர்ச் போட்டோன்னா அதுவும் காட்டும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பட்டா கொடுத்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து ட்ரைவு PDF மூலிமா ஓப்பன் பண்ணி சென்டு கொடுத்துக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வேறு யாருக்குன்னா சென்டு காப்பி எப்படி வேணால் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம் எந்த ஆப் மூலியமாலும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற லொக்கேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லொக்கேஷன் சர்ச் பண்ணலாம். எந்த இதுனாலும் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஸ்டாம்ப்டு இது பண்ணிங்கன்னா அது மூலிமா நீங்கள் மாவட்டம், வட்டம் அதெல்லாம் செலக்ட் பண்ணலாம். நான் இப்போ ராணிப்பேட்டை செலக்ட் பண்ணுறேன். அதில் வாலாஜா தாலுக் செலக்ட் பண்ண போகிறேன். அப்புறம் அதில் முகுந்தராயபுரம் வில்லேஜ் செலக்ட் பண்ணுறேன். அதில் சர்வே நம்பர் 100, இது வந்து சிப்காட்டுக்கு கொடுக்கப்பட்டது. அதில் இருக்கிற ஒரு சப்டிவிஷன் நம்பர் செலக்ட் பண்ணுறேன்.
அது வந்து டீட்டெயில் இருக்குது. அது அதாவது அதை கிளிக் பண்ணோம், அதை ஆக்டிவேட் பண்ணால் தான், இல்லை அதுக்கு முன் பார்த்த ஊரே வரும். அதை கிளிக் பண்ணோடனே அது 100ல் 1க்கு வந்து இல்லை, அது மேலே 99ல் 1 2 பார்க்கலாம். அது வந்து சிப்காட்டு தான். அதை பாருங்கள், சிப்காட் நிர்வாக இயக்குனர் இருக்குது சென்னை. அதில் இருக்கிற பட்டா நம்பர் 1882. அதுக்கு எஃப்எம்பி இன்னும் அப்லோட் பண்ணல, அதனால் வரல. சிலதுக்கு எஃப்எம்பி அப்லோட் பண்ணலாம் வரும். அந்த 1882 அந்த பட்டா நம்பரில் இருக்கிற எல்லா டீட்டெயிலும் காட்டும். அதே மாதிரி அதை டவுன்லோட் பண்ணி அதை சிட்டாவும் பார்த்துக்கு, அதே மாதிரி அம்பை யாருக்குன்னா அம்பை இருக்கலாம். இதில் இருக்கிற இப்போ லிமிட்டேஷன் என்னென்னா, அர்பன் ஏரியா அதுக்கு இன்னும், அதாவது என்னது நகரம் டவுன் மேப்லாம் இன்னும் அப்டேட் பண்ணல, டவுன் டீட்டெயில்ஸ்லாம். இதில் இங்கே இருக்கிற இந்த லேயரில் கெடஸ்டல் XYZன்றது அந்த கெடஸ்டல் மேப்பு, அதை வச்சு தான் நீங்கள் இது பண்ணலாம். கூகுள் சேட்டலைட் மேப்பு இருக்குது. அப்புறம் OSM open street map இருக்குது. நீங்கள் எது ஒன்றாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓப்பன் ஸ்ட்ரீட் மேப்பில் only open street lay out மட்டும்தான் இருக்கும். கூகுள் சேட்டலைட் வச்சிங்கன்னா தான் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லிஜெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற லிஜெண்ட்லாம் இருக்குது. டிஸ்ட்ரிக்கு என்ன கலரு, அந்த எல்லை கோடு எந்த கலரில் இருக்கும்னு, டிஸ்ட்ரிக்கு ரோஸு, அது மாதிரி டார்க் ரெட்டு, அது மாதிரி இருக்குது சார். அப்புறமா வந்து மேலே இங்கே லாங்குவேஜ் இருக்குது பாருங்கள். மேலே இருக்கிற லாங்குவேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் மாறும், மாற்றிக்கலாம். நன்றி, வணக்கம்.